வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயர்ச்சொல் தமிழ்ச்சொல் வந்து ஒரு பத்து வார்த்தைகள் பார்க்க போகிறோம். ஸோ அதை நோட் பண்ணிங்க. மீனாட்சி அப்படின்னா அங்கயற்கண்ணி. அடுத்தது கட்க நேத்திரி அப்படின்னா வால் நெடுங்கண்ணி. விசாலாட்சி அப்படின்னா நீள் நெடுங்கண்ணி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சின்ன ஒரு ஷார்ட்கட் மாதிரி பார்க்கலாம். மீனாட்சி அப்படின்னா அங்கே மீனாட்சி இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அங்கே மீனாட்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அங்கே மீனாட்சி இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கட்க நேத்திரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறது எப்படின்னா, கட் அப்படின்னா என்ன பண்ணும், வாழால் தானே கட் பண்ண முடியும். அப்போ கட் அப்படின்னா வால் அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். விசாலாட்சி அப்படின்னு பார்க்கும்போது விசாலம் அப்படின்னா ஒரு பெரிய பரந்த பரந்த பரப்பான விசாலமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ விசாலம் அப்படின்னா நீள் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த மூணுக்கும் நம்ம இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது அலமாரி. அப்போ நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து நமக்கு அலமாரி இருக்கும். அதோட தமிழாக்கம் தமிழ் பேர் என்ன, நிலை பேழை அப்படிங்கிறதான் அலமாரிக்கு. அடுத்து பீரோ அப்படிங்கிறது பேழை. அப்போ இது ரெண்டையும் நோட் பண்ணி வச்சுங்க. அலமாரினா நிலை பேழை, பீரோ அப்படின்னா பேழை. அடுத்தது இது ரெண்டுமே நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். உசிதம் உதரம். உசிதம் அப்படிங்கிறது மேன்மை. ஆக்சுவலாக வந்து நிறை மேன்மை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். சொல்லும் பொருளில் நிறைனா என்ன, மேன்மை அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அதில் உசிதம் அப்படின்னா அதுக்கு தமிழ் வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேன்மை. அடுத்தது உதரம் அப்படின்னா வயிறு. நம்ம இலக்கியங்களில் பண்டி அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். வன் பண்டி அப்படின்னா வயிறு அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உதரம் அப்படிங்கிறது வயிறு. அப்போ இது ரெண்டுமே நம்ம வந்து படிச்சிருக்க மாட்டோம். ரெண்டையும் நோட் பண்ணிங்க. அடுத்தது நபர் அப்படின்னா ஆள். இப்போ நம்ம வந்து டைம் அண்ட் ஒர்க்லாம் பார்த்துருப்போம். அப்போ நபர் அப்படின்னா ஆள். அதாவது ஆட்கள் அப்படின்னு எழுதக்கூடாது. ஆட்கள் அப்படின்னு எழுதுறதை விட இதுதான் கரெக்டு, ஆள் அப்படிங்கிறது தான் கரெக்ட், ஆள்கள் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடுத்தது வந்து துட்டு அப்படிங்கிறது பணம். அதுக்கப்புறம் எகத்தாளம் அப்படிங்கிறது, எகத்தாளமாக போகிறோம் அப்படிலாம் நம்ம வந்து சொல்லியிருப்போம். ஸோ எகத்தாளம் அப்படிங்கிறதுக்கு என்ன தமிழில் மீனிங் அப்படின்னா பரிகாசம் அப்படிங்கிறதான். ஸோ இந்த பத்து வார்த்தை வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தை. அயற்சொல் தமிழ்ச்சொல் நம்ம சிலபஸில் இருக்குது, நோட் பண்ணி வச்சுங்க. Thank you.